அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 2025 எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு பொது தமிழ் நம்ம யூடியூப்பில் வந்து பொது தமிழுக்கு 6லேருந்து 10th வரைக்கும் 45 இயல் வந்து இருக்குது. இப்போ 6th பார்த்தீங்கன்னா 9 இயல், அதே மாதிரி 10th வரைக்கும் 9 9 இயலாக மொத்தம் 45 இயல் இருக்குது. இந்த 45 இயலுக்குமே line by line question maximum எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏன்னா புதுசாக வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியும். அந்த 45 இயலுக்கு உண்டான வீடியோஸ்க்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து தரேன். ஒரு இயல் இப்போ 6th இயல் 1 நீங்கள் படிக்கிறீங்கன்னா படிச்சுட்டு நம்ம வீடியோஸ் வந்து பாருங்கள். மேக்ஸிமம் கொஷின் வந்து கவர் பண்ணியிருப்போம். ரிவிஷன் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி 11th 12th, 11th 10 இயல் இருக்குது, 12th 8 இயல் இருக்குது. 10 இயல்ன்றது இந்த பழைய புக்கு, அதாவது 2019 வந்த நியூ புக்கு. அதுக்கப்புறம் வந்து இயல் வந்து ஒன்று கம்மி பண்ணிட்டாங்க. மொத்தம் 18 இயலுக்கும் லைன் பை லைன் கொஷின்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதாவது 6 to 10th 45 இயலும், 11th 12th 18 இயல், மொத்தமாக 63 இயல். 63 இயலுக்குமே லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம யூடியூப் சேனலில். எல்லாமே உங்களுக்கு வீடியோஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு ரிவிஷனுக்கு இந்த ஒரே ஒரு வீடியோஸ் வந்து போதும். நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா இப்போ பஸ்ஸில் போகும்போது கூட நீங்கள் வீடியோஸ் பார்த்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஹவுஸ் ஒய்ஃபெல்லாம் நீங்கள் வீடியோஸ் பார்த்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எப்பப்போ கேப் கிடைக்குதோ அந்தந்த கிடைக்கக்கூடிய டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு வீடியோஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நான் ப்ளேலிஸ்ட் வந்து நம்ம Telegram group link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளேலிஸ்ட், இந்த வீடியோஸ்க்கான ப்ளேலிஸ்ட் வந்து Telegram குரூப்பில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ப்ளேலிஸ்ட்டு கொடுக்குறேன், Telegram குரூப்லேயும் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஒரு இயல் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த வீடியோஸை கிளிக் பண்ணி உடனே வந்து ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி புத்தகமாகவும் நம்ம வந்து வெளியிட்டிருக்கோம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து அப்படியே புத்தகமாக வந்து வெளியிட்டிருக்கோம். 6 to 10th இந்த 45 இயல், இதுக்கு பார்த்திங்கன்னா 400 ருபீஸு புக்கோட ப்ரைஸு, எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸும் கிடையாது. 11th 12th பார்த்திங்கன்னா இந்த 18 இயலுக்கு வந்து 280 ருபீஸ். ஸோ புக்ஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கி வந்து படிச்சிக்கலாம், அல்லது வீடியோஸை பார்த்து கூட ரிவிஷன் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜிகேவும் நிறைய பண்ணியிருக்கோம், அதை பற்றின வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். Thank you.